SIZZLE treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஆரோக்கியமான ஒரு ராகி சூப்பு தாங்க செஞ்சுருக்கோம். இந்த ராகி சூப்பு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சூப்பு வந்து. வாங்க இப்போ நம்ம சூப் எப்படி செய்யறது சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்களும் பார்க்கலாம். இப்போ இந்த சூப் செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து ராகி வந்து எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் ராகி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சமாக பீன்ஸு, அடுத்து ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று, ஒரு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா கூட வேண்டாம், இதுக்கு பதில் நீங்கள் வந்து குடை மிளகா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு சின்ன துண்டு கேரட்டு, ஒரு 3 பல்லு பூண்டு, எல்லாத்தையுமே நான் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம், எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சூப் வந்து. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இதில் இந்த ராகியை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அந்த ராகியை வந்து ராகி மாவு கூட சேர்க்குவாங்க. நான் வந்து ராகியிட்டு ஊற வச்சு சேர்த்து அரைக்க போகிறேன். இது வந்து ராகி மாவை விட நம்ம வந்து இந்த ராகியை ஊற வச்சு சேர்த்து அரைச்சி சூப் செய்கிறது ரொம்பவே ஹெல்த்துங்க. அதுக்காண்டி நான் ராகியை எடுத்து ஊற வச்சு அரைக்க போகிறேன். இப்போ இதை அரைச்சாச்சு. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கணும். இதை நம்ம வந்து சூப் செய்யும்போது வடிகட்டி நம்ம சூப்பில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சூப் எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் இந்த பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இங்கே நெய் இல்லை எண்ணெய் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனது இதில் காய்கறி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பீன்ஸு, வெங்காயம், பூண்டு, கேரட்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை பட்டாணியும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை பட்டாணி ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். பச்சை பட்டாணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா வேக விட்டுக்கணும் இந்த காய்கறி எல்லாமே. பிள்ளைங்களாம் சில நேரம் சில பிள்ளைங்க வந்து காய்கறிலாம் ரொம்ப அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி சூப் செஞ்சு இந்த காய்கறி சேர்த்து கொடுங்க, நல்லா குடிப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த சூப் வந்து நல்லா விரும்பியும் குடிப்பாங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
பட்டர் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயெல்லாம் சேர்க்காதீங்க, எண்ணெயே வேறு எதுவும் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் பட்டர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நெய், நெய்யும் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய். ஆயில் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, லைட்டாக சேர்த்தா போதும். இப்போ ஒரு 2, 3, 4 நிமிஷம் வந்து இந்த காய்கறி வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சு. இப்போ இந்த காய்கறி நல்லா வேகட்டும். இப்போ இந்த காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வருது. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சிருக்க ராகி பாலை வந்து ஊற்றிடுறோம். இதை அப்படியே கூட ஊற்றலாங்க, ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் சக்கை வருமேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்களுக்குலாம் சில பேருக்கு பிடிக்காது. அதனால தான் நான் வடிகட்டி வந்து சேர்த்துக்கிறேன். இதை திரும்ப ஒருக்கா நம்ம பால் எடுத்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். திரும்பவும் கொஞ்சோண்டு நான் அப்படியே சேர்க்குறேன். பாதி முக்கால்வாசி வந்து நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா திரும்ப இதில் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து 20 பாருங்க, அதனால கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி நல்லா கொதிக்க விடுங்க. கீழே அடி பிடிக்கும். தீயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா இது நல்லா கொதிக்க விடணும். இது சூப்பு மாதிரி வரணும். இதுக்கு நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு திக்காக இருக்கிறதுக்கு போடவே வேண்டாம். ஏன்னா இதே நல்லா திக்காக குழு குழுன்ட்டு சூப்பு மாதிரியே தான் வரும். அதனால இப்போ சூப் வந்து நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ கடைசி நம்ம வந்து மிளகு சீரகம் ரெண்டையுமே நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே திக்காகவும் கூடாது, இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இதுதான் எடுத்து சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தாலும் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லா கொதிச்சு நல்லா வெந்தரணும் ராகி வந்து. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். இதில் கடைசியாக கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை தூவி இறக்க போகிறோம். கொஞ்சமாக மல்லியில நறுக்கி போட்டுக்கிறேன். இது வாசத்துக்கும் நல்ல சுவைக்கும் நல்லா இருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த சூப் வந்து குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே திக்காகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். ரொம்ப சூப்பரான ராகி சூப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஹெல்த்தியானும் சரி எல்லா விதமான வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து.